அனைவருக்கும் வணக்கம். நேற்று இரவு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் நல்ல சரியான மழைங்க. கரண்டு வேறு இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிக்கு பெஞ்ச மழை இரவு ஒம்பது மணி வரைக்கும் சரியான மழை. அதனால் ம கரண்டு வேறு இல்லை. கரண்டு இல்லாததால் பார்த்தா நம்ம கோழி ஆடு மாடு எதையும் நம்ம கவனிக்க முடியல. இது இப்போ தான் எந்திரிக்கிறோம். எந்திரிச்சோன்னே இன்றைக்கி கோழிக்கு மாட்டுக்கு ஆட்டுக்கு எல்லாத்துக்கும் என்னென்ன பாதிப்பு ஏற்படுன்னு சொல்லி போய் பார்க்கலாம். பா மோனி போய் பார்ப்போமா? வாங்க அண்ணா. எங்க என் பையனை இப்போ வரையும் நான் அழைச்சி போய் பார்க்கலான்னு இருக்கேன். ஏன்னா இப்போ தான் எல்லாம் தூங்கி ஏஞ்சி வர்றாங்க. அவினாஷ் வாப்பா வேகமா போய் ஆடு மாடு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்குறீங்க. மோனி இந்த இந்த இதில் முதல்ல லைட் ஆஃப் பண்ணுங்க. முதல்ல லைட் ஆஃப் பண்ண சொல்லியிருக்கேன். முதல்ல லைட்டு எரியுது பாருங்கள், விடிஞ்சிருச்சு. ஏன்னா எச்சரிக்கையாக லைட்டை போட்டுட்டு தான் நாங்கள் படுத்தோம். எப் எத்தனை மணிக்கு கரண்ட் வந்துன்னு தெரில. அது வந்து அதாவது ஸ்டோர் ரூம் மாதிரி தேவையில்லாத பொருளாக அடக்கலாம்னு சொல்லி குடோன் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த கூண்டை பாருங்கள். இந்த கூண்டு வந்து நாலு கல்லில் இருந்த கூண்டுங்க. அடிக்கிற அடியில் மழை காற்று மழை நைட்டு, அதனால் கூண்டை தூக்கி அந்த நவுத்தி வச்சிருச்சு. இதுக்குள்ளே இந்த கோழிலாம் என்னாச்சுன்னு தெரியல. ஏன்னா கோழி வந்து கரெக்டாக விடியகாலத்தில் அஞ்சு மணி ஆச்சு மேய்ச்சலுக்கு போயிருங்க. அதனால் கோழிகள்லாம் என்னாச்சுன்னு தெரியவில்லை. ஏன்ப்பா நிற்கிற? நீ போய் இந்த லைட் ஆஃப் பண்ணு. ஆட்டு பண்ணையை பார்த்தா தெரியும். ஆட்டு பண்ணையெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி விழுற ஃபுல்லாகவே நின்றுருக்கு. அந்த கதவை போய் திறப்பான். அந்த கதவுல வெளில ஆட்டோ ஓட்டலாம். என்னென்ன ஆட்டு பண்ணைன்றீங்க, உள்ளுக்கு எப்படின்னா தண்ணி வருதுன்னு சொல்லி கேட்காதீங்க. ஆட்டு பண்ணை தான். நம்ம ஆட்டு பண்ணை வந்து மேய்ச்சல் முறையில் வளர்க்கக்கூடிய ஆடுகள் தரையிலே வளர்க்குறோம். அதாவது கொட்டில் முறையில் இல்லை, தரையில் தான் வளர்க்குறோம். அதில் வந்து பார்த்தோன்னா ரெகுலராக அந்த ஆட்டு பண்ணையில் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷத்தில் இந்த தரையை கூட்டுறோம்ல, ஆட்டோட எச்சம் புழுக்க டெய்லியும் காலைல எழுந்திரிச்சா கூட்டணும். முத வேலையே அதான். இந்த கூட்டும்போது பார்த்தோன்னா அந்த கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி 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 உள்ள குழி விழுந்து போச்சுங்க. இந்த உள்ள குழி விழுந்ததெல்லாம் வந்து பார்த்தோன்னா தண்ணி வந்து உள்ளுக்கு வந்துடுது. எந்த வழியாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பாருங்கள் இந்த காங்கிரீட்டு. இது வழியில் ஏன்னா இப்போ இந்த இந்த தரையை விட பண்ணை வந்து கொஞ்சம் பள்ளமாக இருக்குது. அது வந்து இந்த வருஷம் மண் அடிக்கலான்னு பார்த்தோம், அடிக்க முடியல. ஏன்னா அடிக்கிற டைமில் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக ஒரு நடைக்கு ஆயிரரூவா அப்படின்ட்டு இருந்தாங்க. அதெல்லாம் மழை சாப்பிட சரி அப்புறம் வச்சுக்கோ அப்புறம் வச்சுக்கணும். அதுக்குள்ளே மழை காலத்தை நெருங்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சுங்க. அதனால் அடிக்க முடியல. எங்கே ஆட்டோ ஓட்டிகிட்டு போகிறோம் கண்டிப்பாக யோசிக்காதீங்க. நம்ம பண்ணைக்கு எதிர்த்தாப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏரி ஒன்று இருக்குதுங்க. அந்த ஏரியில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேட்டான இடமும் இருக்குது, மேடு மேட்டு பாங்கான இடமும் இருக்குது. அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஆடுகள்லாம் அடைய ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரவு முழு அடைஞ்சிருக்காது. இரவு முழு இரவு முழு நின்றுக்கிட்டே இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அந்த மேட்டுப்பாங்கான இடத்துல போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இரவு முழு நின்று கால் வலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. வேறு அப்படி ஒரு வழியாக ஓட்டி ரோட்டுக்கு வந்தாச்சு. இந்த ரோடு பண்ணை எத்தாப்புலேயே இருக்கக்கூடிய ஏரி தெரியும், ஏற்கனவே காமிச்சிருப்போம் நம்ம நேயர்களுக்கு. கொஞ்சம் பனி மூட்டம் மேகமூட்டம் இருக்கிறதால கொஞ்சம் வீடியோ வந்து கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து இந்த ஆடுகள்லாம் பார்த்தோன்னா அந்த மேட்டுப்பாங்கான இடம் இருக்கு பாருங்கள், மேட்டு தரையில் போய் ஓரளவுக்கு கொஞ்ச நேரம் நின்று பார்க்கும். அப்புறம் எல்லாம் அடைய ஆரம்பிச்சிடும். நம்ம பையன் வந்து ஆட்டோ ஓட்டிட்டு வந்தார். ஆட்டோ ஓட்டிட்டு வந்து அப்படியே நான் டூ பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்ட்டு அவர் அப்படியே கிளம்பிட்டாப்புல. என்னங்க பாத்ரூம்லாம் கட்டலையான்னு யோசிக்காதீங்க. நம்மளாம் இயற்கையாகவே வாழ்ந்து வாழ்க்கை வாழ்ந்து பழக்கப்பட்டதுனால அப்படியே காட்டிலே குடியிருக்கோமா, அதனால் அப்படியே இப்படியே வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கிறதுக்கு அந்தாண்ட பார்த்தா தண்ணி கிட்டத்தட்ட நெருக்கி வந்து ஒரு மலையில் தண்ணி முக்கால் ஏ முக்கால்வாசி ஏறி நொம்பிருச்சு. இப்போ ஆடில் பார்த்தா இந்த இடத்துலேயே நிற்கும், சமயத்தில் இந்த இடத்துல அடைஞ்சாலும் அடைஞ்சிக்கும். அடுத்து நம்ம போய் கோழியும் மாட்டையும் என்னாச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. கோழிகள்லாம் எழுந்து அதான் விடியாத்தில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சோம்ல, அது எதுவும் மேய்ச்சலுக்கு போயிடும். இப்போ இன்னொரு இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னு பார்த்தோன்னா, இப்போ மழை பெஞ்சதெல்லாம் பார்த்தோன்னா ஆடுகளுக்கு இன்னும் ஒரு வாரத்துக்கு தீவன பஞ்சமே இருக்காதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிருக்குல்ல, மழை பெஞ்செல்லாம் பார்த்தோன்னா அங்கங்கேயும் தண்ணி தேங்கி நிற்கும். அல்லது நம்ம தேவையில்லாத பொருள்லாம் குப்பை கோழிலாம் ஒதுக்கி வச்சுருப்போம்ல, அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா புழுக்கள் இயற்கையாக புழு நிறையா உற்பத்தி ஆயிருங்க, இயற்கையாக உற்பத்தி ஆகும். அந்த வகையில் பார்த்தோன்னா கோழிகளுக்கு இன்னும் ஒரு வாரத்துக்கு எந்த வகையான தீவனமும் கை தீவனம் கொடுக்கவே தேவையில்ல, அவ்வளோ தீவனம் கிடைக்கும். கோழிகள் ஒரு வாரத்துக்கு ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பண் நம்ம கொல்லையிலேயே தண்ணி தேங்கி நிற்கிது பாருங்கள். இந்த தண்ணி தேங்கி நிற்கிறதால இன்னும் ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக அதில் புழு பூச்சிகள் கண்டிப்பாக உற்பத்தி ஆகும். அது பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா எல்லா கோழியும் ஒரு சீச்சி வேறு எல்லா கோழியும் சீச்சி பொறுக்கிட்டு இருக்கு பாருங்க. ஒரு தாய் கோழி வந்து ஒன்று பொறுக்கி தின்னுட்டு இருக்குது. அந்தாண்ட ஒரு தாய் கோழி நிற்கிது. நம்ம இருக்க பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அஞ்சாறு வெடைகள் போயிட்டுருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு வாரத்துக்கு கோழிகளுக்கு தீவன பஞ்சமே இருக்காதுங்க. ஒரு கோழி சீச்சி இடத்த பாருங்கள், சீச்சி இதுக்குள்ளே புழு இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிடும். நம்ம மாடுகள் போட்ட சாணியாக இருக்கட்டும், அல்லது இந்த பாருங்கள் இந்த குப்பை தேங்கி இருக்கு பாருங்கள், இந்த குப்பையெல்லாம் பார்த்தா நாளைக்கு கண்டிப்பாக இதில் ஒன்று ரெண்டு புழுவோ பூச்சி உள்ள தங்கியிருக்கும். இதெல்லாம் நாளைக்கு சீச்சி இதை நிரண்டி பார்த்து நாளைக்கு உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்து சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. இந்த கண்ணுக்குட்டி ரெண்டு மட்டும் இதிலே கட்டியிருந்தாங்க. இது ஓரளவுக்கு பார்த்தோன்னா இதில் சாரல் ஆனால் நிறைய அடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. சாரல் அடிக்கிறதால கொஞ்சம் நனைஞ்சிருக்கும். இருந்தாலும் பார்த்தோன்னா சாரல் அடித்தாலும் கொஞ்சம் நேரத்தில் அடைஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் நேரத்தில் அடைஞ்சிருந்துருக்கும். இந்த கொஞ்சம் தரை மேடாக இருக்குது பாருங்கள். அதனால் இது இந்த ஆடு வந்து இந்த மாடு வந்து கீழே அடைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதனால் இது கொஞ்சம் பெருசாக பாதிப்பு வந்துருக்காது நைட்டில். ஆனால் இதையும் அந்தாண்ட பிடிச்சி மாற்றி கட்டணும். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்தையும் தண்ணி தேங்கி தேங்கி நிற்கும். அங்கங்கேயும் எங்கே சின்ன சின்ன குழி இருக்கோ அங்கங்கெல்லாம் தண்ணி தேங்கி நிற்கும். இந்த தண்ணியெலாம் வடிகிறதுக்கு ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிருங்க. அப்படியே இந்த கோழி கொட்டாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோழி கொட்டாய் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்திருப்போம் நம்ம நேயர்களுக்கு. நம்ம பேனர் ஷீட்டால் கோழி கொட்டா போட்டிருந்தேன். ஏன்னா வருஷம் வருஷம் நம்ம கீற்று போட்டு மேய்ஞ்சி செலவு ரொம்ப ஜாஸ்தியாகுது அப்படின்ட்டு ஒரு எட்டு மாதம் முன்னாடி வந்து பார்த்தோன்னா பேனர் ஷீட்டில் வந்து கோழி கொட்டா போட்டிருந்தேன். அந்த கோழி கொட்டா போட்டதில் நமக்கு கோழி பண்ணை பொறுத்தவரை எந்த பாதிப்பும் இல்லை, இந்த மழைக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்க. ஒரே ஒரு கோழி அடைஞ்சிருக்கு. நான் தான் ஏற்கனவே சொல்லியிருந்திருப்பேன் நேயர்களுக்கு, சேவல் அதிகமாக இருந்ததுன்னா நமக்கு கோழியை கொத்தி கொத்தி கோழியை டேமேஜ் பண்ணிடும். அந்த வகையில் பார்த்தா அந்த கோழிலாம் கொத்தி கொத்தி கண்ணே தெரியாதுங்க. அந்த கோழிக்கு நம்ம கிட்டத்தட்ட போனாலும் கண்ணு தெரியாது. இந்த கோழியில் அந்த அளவுக்கு கோழியை கொ சேவலெல்லாம் சேர்ந்து சேர்ந்து கொத்தி கொத்தி அது எதனால் கண்ணு தெரியாமல் போச்சுன்னு எனக்கு சரியாக தெரில. அது தீவன பற்றாக்குறையாலையா? ஏன்னா இது வந்து தீவனம் எடுக்கவே எடுக்காது. இப்போ இதுலேயே தான் அடைஞ்சிருக்கும். கீழே போனால் எங்கால அவங்க கொத்திடுவாங்கன்னு பயத்துலேயே இங்கே போகாமல் இருக்குது. ஆனால் இப்போ சேவல் குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் அந்த கோழி கீழே அவ்வளோ சீக்கிரம் கீழே இறங்கவே இறங்காது. மழை பெஞ்சிருக்கு வேறு ஒரு பக்கம். இப்போ போனால் அதுக்கு தீவனம் நிறையா கிடைக்கும், இருந்தாலும் போக மாட்டேங்குது. இதுக்கு என்ன தீர்வுன்னு தெரில, அப்படியே நிற்கிது. இந்த தீர்வு, அதாவது இதுக்கு தீர்வு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, பார்த்துக்கலாம். ஸோ அப்படியே நம்ம பண்ணைக்குள்ளே வந்துட்டோம். இந்த பண்ணைக்குள்ளே வந்து பார்த்தோன்னா இந்த ட்ரேலாம் எதுக்கு கட்டி தொங்க விட்டோம்னா கோழி முட்டையிறதுக்காக கட்டி தொங்க விட்ருப்போம், வரிசையாக தொங்க விட்ருப்போம். இது அதுவாகவே முட்டையிட்டு திரும்ப அடை காத்து திரும்ப குஞ்சு பொரிக்கிற மாதிரி செட்டப் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முட்டை ரெகுலராக முட்டை இட்டுக்கிட்டு கோழி. இந்த கோழிலாம் இது நான் அடை காக்கலை. இந்த கூண்டுலையும் பார்த்தோன்னா ஒரு நாலு முட்டை இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அடை அடைப்படுத்தலை. ரெகுலராக வந்து பார்த்தோன்னா முட்டையிட்டுட்டு மட்டும் போயிட்டுருக்குது. அது இன்னும் பருவ அதாவது அடைக்கு அடைக்கு வரல. பார்த்தீங்கன்னா தெரியும். கோழி வந்து பார்த்தோன்னா நமக்கு இந்த இடத்துல ஒரு அதாவது நம்ம கொல்லை நிறையா இருக்குது. நம்ம அண்ணன் மூணு பேருங்கிறதுனால நமக்கு பங்கு பிரிச்சப்போ நமக்கு இந்த இடத்துல ஒரு ரெண்டு ஏக்கர் மேலே கொல்லை இருக்கிறதால நம்ம கொல்லையில் எங்கே பார்த்தாலும் நம்ம கோழி நிற்குங்க. பார்த்தா நம்ம அங்கேருந்து இங்கே வந்தோம், அங்கே ரெண்டு கோழி நிற்கிது பாருங்கள். நம்மகிட்ட இருக்கிற தூய சிறுவிடை கோழி தான். ஒரே ஒரு சண்டை கோழி வச்சுருக்கிறோம். அது எதனால் வச்சுருக்கோம்னா ஃப்ரெண்டு கிஃப்டாக கொடுத்தாரு. நம்ம வீடியோ எடுக்கும்போது அவரோட ஞாபகமாக ஒரே ஒரு கோழி வச்சுருக்கோம். இந்த ரெண்டு மாடும் உள்ளுக்கு தான் கட்டி கிடந்துங்க. பாருங்க, எங்கள் வீட்டுக்காரங்க நாங்கள் அந்தாண்ட வீடியோ எடுக்க போனோம், கேப்பில் கொண்டாந்து வெளில கட்டிட்டாங்க. அது ந நைட்டு பூரா எதுவும் நின்றுக்கிட்டு இருந்த டயர்டில் வந்து பார்த்தோன்னா அப்படியே தலைவர் ரெண்டு பேரும் படுத்துட்டாங்க. ஏன்னா முடியல, ராமனு நின்றுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அதனால் அவங்களும் முடியாமல் படுத்துட்டாங்க. அப்படியே திரும்பவும் இதுக்குள்ளேயே போகிறோம்.
எங்கள் வீட்டுக்காரம்மா பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே தான் மாடு கட்டியிருந்தோம். அந்த ரெண்டு பெரிய மாடு காமிச்சலாம், அந்த பெரிய மாடு ரெண்டு இதில் கட்டியிருந்தோம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது மழையிலே இருந்ததால் பார்த்தீங்கன்னா அந்த இந்த ஈரத்துலேயே இருக்குது. ஒரு மாடு இதில் இந்த தூணில் கட்டியிருந்தோம், இன்னொரு மாடு அந்த தூணில் கட்டியிருந்தோம். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா இரவு முழுக்க இதுவும் பொழுதும் நின்றுக்கிட்டே இருந்ததால் அது கால் வலியால் வெளில போயிடுச்சு. வெளில போய் போனோடனே படுத்துட்டாங்க அப்படியே. அவங்க எப்படின்னு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கிட்டத்தட்ட படுத்தே இருப்பாங்க. ஒரு தாய் கோழி ஒன்று ஒரு அஞ்சு குஞ்சோடு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அந்த மழையில் அவங்க முன்னெச்சரிக்கையாக போயிடுவாங்க. அவங்களாம் லைட்டாக குளிர் ஏற்பட்டாலே குஞ்சுகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக போய் எங்கேயோ ஒரு சேஃபான இடத்துல உட்காந்து படுத்துருவாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் போயிடுச்சு. இந்த குஞ்சுகளுக்கு பாதிப்பு இல்லை இவ்வளோ மழையிலையும். இந்த கோழி நேற்று கூட காமிச்சிருப்பேன் நேயர்களுக்கு. இந்த கோழி கண்ணு தெரியாது. ஆனால் மூணு குஞ்சு வச்சுருந்தது. இரவில் ஒரு குஞ்சு எங்கே விட்டுச்சுங்களா, அடியில் மழையில் அடிச்சு போயிடுச்சான்னு தெரில. ரெண்டு குஞ்சை வச்சுக்கிட்டு தான் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு குஞ்சை காணும், ஒரு குஞ்சு மழையில் எங்கேயா க அடிச்சிட்டு போயிடுச்சா இல்லை இறந்துருச்சா என்னன்னு தெரில. மூணு குஞ்சு இருந்தாங்க, இன்னைக்கு ரெண்டு குஞ்சு தான் இருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இது கோழிக்கு தாய் துணையும், இந்த தாய் கோழிக்கு குஞ்சுகள் துணையும், குஞ்சுகளுக்கு தாய் கோழி துணையும் இப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருக்குதுங்க. இது எந்த அளவுக்கு கடைசி வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டுன்னா அப்பப்போ நம்ம நேயர்களுக்கு காமிச்சிக்கிட்டே இருக்கிறேன். அங்கேருந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோழி வந்து அடையில படுத்து கிடக்கும். அதுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருக்கான்னு பார்ப்போம். ஏன்னா ஓரமாக அந்த கம்பி வேலி தான் நம்ம பண்ணையை சுற்றி விட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாரில் அடித்து ஏதாவது பாதிப்பு வந்திருக்கான்னு பார்ப்போம். தொட்டு பார்த்தா ஒரு மேலே ஒரு ஈரமாக இருக்குது பாருங்கள். ஒரே நைட்டு பூரா ஈரமாக இருந்திருக்கு. தான் நனைஞ்சாலும் பரவாயில்ல, தன்னுடைய கரு அதோட முட்டைகள் இருக்கக்கூடிய குஞ்சுகள் எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறதுனால அது ரொம்ப சேஃபாக அடைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு குஞ்சு பொரிச்சிருக்குது. எவ்வளோ மழையிலையும் பார்த்துங்க ரெண்டு குஞ்சு பொரிச்சிருக்குது. ஏன்னா கொஞ்சம் சூடு, அது அவங்க குஞ்சுகளுக்காக இருக்கட்டும் அல்லது அந்த முட்டைகளுக்காக இருக்கட்டும், கொஞ்சம் அப்படியே படுத்து படுத்து ஹீட்டு, கொஞ்சம் ஹீட்டில் தான் குஞ்சு பொரிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு தேவையான ஹீட்டை கொடுக்கும். உள்ள எந்த காரணமும் சாரில் விடாமல் தற்காத்துக்கிட்டே இருக்கும். அப்போ கோழியோட தாய் கோழி வந்து தன்னோட குஞ்சுகளை பொரிச்சு எடுக்கிறதுக்கு எவ்வளோ சிரமப்படும் பாருங்கள் நீங்களே. இந்த மாட்டோட சாணியெல்லாம் அள்ளி இந்த ஒரு கூடையில் வச்சாச்சு. இதை தூக்கி கொண்டு கொண்டு போய் வெளில கொட்டி விடணும். இந்த தண்ணியெலாம் வத்துறதுன்னு ஒரு நாளுக்கு மேலே ஆயிருங்க. ஏன்னா இப்போ தண்ணி வெளில வெளில மொண்டும் ஊற்ற முடியாது. இதுக்கப்புறம் பார்த்தோன்னா இரவு நேரத்தில் ஆடு பட்டினியாக இருக்கக்கூடாதுங்கிறத இரவு நேரத்தில் ஆடுகளுக்கு வந்து தேக்கந்தழையும் வேப்பந்தழையும் கட்டி தொங்க விட்டுருந்தோம். அதை பாதி தழை தின்றுருக்கு, பாதி திங்கல. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே இந்த குச்சி உள்பட தின்றும். ரொம்ப பட்டை உரிச்சிருப்போம், இது மாதிரி சுத்தமாக தின்றோம். நேற்றுக்கு வந்து மழை பெஞ்சதால் எல்லாம் ஒரே இடத்துலனால சரியாக மேயில போல இருக்குதுங்க. இந்த மாதிரி இந்த பட்டியை கூட்டி வெளில அள்ளிடணும். தேவை இப்போ ஆட்டோட புழுக்கை அப்புறம் கூட்டி அள்ளணும். எங்கள் வீட்டுக்காரம்மா கூட்டிகிட்டு இருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இது என்னமோ உடனே கூட்டிகிட்டே வரணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தலையை வெளில அள்ளி கொண்டு போடணும். இதுக்கப்புறம் வேலை நமக்கு நிறைய வேலை இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு வேலையும் நம்மளால் வீடியோ எடுக்க முடியாதுல்ல. அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோங்கிறத நம்ம நேரா சொல்கிறேன். இவ்வளோ வேலைகள் இருக்குது நம்ம காலையில் எழுந்திரிச்சு. அது மழை பெஞ்சதால நமக்கு கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் வேலை ஜாஸ்தி நம்மளுக்கு.
நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம என்னென்ன வேலை செய்யணும்னு சொல்லி நேயர்களுக்கு காமிக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.